AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு பாண்டுரங்கனின் திருவிளையாடல். தூய்மையான பக்தி உள்ளம் கொண்ட பக்தர்களுக்கு இறைவன் நேரில் தோன்றி காட்சி அளித்து அருள் புரிவது அப்படிங்கிறது நம்ம பல்வேறு இந்த மாதிரி லீலைகளை எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் பக்தனுக்காக எப்படி பாண்டுரங்கர் அவனுடைய கடனை அடைத்தார் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸ்ரீரங்கத்தில் அரங்கநாதன், திருப்பதியில் ஸ்ரீ பாலாஜி போன்று விட்டல்ல பாண்டுரங்கர் அருள் புரிகிறார். அந்த பாண்டுரங்கனுக்கு எத்தனையோ பக்தர்கள் இருந்த போதும் அவர்களின் முதன்மையான இடம் பிடித்தவர் தான் இந்த துக்காராம். பாண்டுரங்கன் மீது பஜனை பாடுவது, இறைவன் மகிமையை கூறுவது என்றால் துக்காராமுக்கு தன்னையும் தனது வீட்டையும் மறந்து அப்படியே அந்த பக்தியில மூழ்கி போயிடுவாராம். பாண்டுரங்கன் மீதிருந்த பக்தியின் காரணமாக சொந்த வியாபாரத்தை கூட அவர் சரியாக கவனிக்காததால் குடும்பத்தில் வறுமை ஏற்பட்ட போது வீட்டில் இருந்த தானியங்களை ஏழைகளுக்கு தானமாக அளித்தாராம். இதை கண்ட அவரது மனைவி கமலாபாய் கடும் கோபத்தில் எப்போதும் விட்டலனையே பாடிக்கொண்டிருந்தால் அவனா சாப்பாடு கொடுக்க போகிறான்னு சொல்லி திட்டுவாளாம். அத்துடன் தனது உறவினர் ஒரு வீட்டிற்கு சென்று அங்கு ஒரு தங்க காசினை கடனாக வாங்கி துக்காராமன்ட்ட கொடுத்து இதை கொண்டு தானியம் வாங்கி இதை விட்டு லாபம் சம்பாதித்து வாருங்கள் அப்படின்னு சொல்லி துக்காராம் அனுப்பி வச்சாலாம். துக்காராம் அந்த தங்க காசுகளை பணமாக மாற்றி தானியங்கள் எல்லாம் வாங்கிட்டு அதை சந்தையில் விற்கிறதுக்கோசரம் மாட்டு வண்டியில் ஏற்றி கொண்டு போகிறாராம். போகிற வழியில் மழை பெய்ய தொடங்கிய உடனே துக்காராம் அப்படியே வானத்தை பார்க்குறாரு. அந்த வானத்தில் இருக்கிற அந்த கரு மேகங்கள்லாம் அவர் கிருஷ்ண பகவானுடைய அந்த கரிய நிறத்தை அவருக்கு நிறைவுபடுத்தின உடனே தன்னையும் மீறி மெய்மறந்து துக்காராம் கண்களை மூடியபடி விட்டலன் மேலே பாடல்களை எல்லாம் பார்க்க தொடங்கிட்டாராம். அப்போது வண்டியில் இருந்த அந்த தானியங்கள்லாம் அந்த மழை நீரில் அப்படியே மிதந்துட்டே போயிட்டான். இப்படியே இருக்கிறச்சு துக்காராமின் வீட்டு கதவு தட்டப்படுகிறது. அப்போ துக்காராமினுடைய மனைவி வீட்டிலேருந்து கதவை திறந்து பார்க்குறப்போ வீட்டு வாசலில் துக்காராம் நின்று கொண்டிருக்காராம். அவர் கையில் பெரும் பணம் இருக்காம். அதை மனைவியிடம் கொடுத்து விட்டு நான் சந்தையில் போய் விற்றுட்டு வந்துட்டேன், களைப்பாக இருக்கிறது, நான் போய் ஆற்றில் குளித்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு துக்காராம் கிளம்பி போயிட்டாராம். இந்த நிலையில் வீட்டில் அதிகமாக பணம் இருந்தால் துக்காராம் விட்டலனுடைய பக்தர்களுக்கு தானமாக அளித்திடுவார் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறா, அந்த கடனை அணைக்கிறதுக்கோசம் தன்னுடைய உறவினர் வீட்டிற்கு போகிறான். அங்கே போன உடனே கமலாபாயை பார்த்த உடனே அவள் உறவினர்லாம் சொல்கிறா, இந்த மாதிரி சிறிது நேரத்துக்கு முன்னால் தான் உன் கணவர் இந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதை கேட்ட உடனே உள்ள கமலாபாய்க்கு ஒரே ஆச்சரியமாக போயிடுறது. கணவனின் வருகைக்காக சில வீட்டில் போய் காத்துட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வரான். ஆனால் வெகு நேரமாகியும் துக்காராம் வராதனால அவனை தேடிக்கொண்டு அவள் ஆற்றுக்கு போகிறான். அங்கே கண்ணீர் பெருக விட்டலன் மீது பாடல்களை பாடி கொண்டிருந்தாராம் துக்காராமு.
ஆற்றில் குளித்து விட்டு வருவதாக சொல்லிவிட்டு இங்கே என்ன செய்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்போ அதை கேட்ட துக்காராம், நான் எப்போது இவரிடம் வந்து ஆற்றில் குளித்துட்டு வரேன்னு சொன்னேன் அப்படின்னு அவருக்கு ஒன்றுமே புரியாமல் அப்படியே குழம்பி போயிடுறாராம். அமைதியாக இந்த துக்காராம் எடுத்தவுடனே நடந்த எல்லாம் வந்து கமலாபாய் வந்து சொல்கிறா. உண்மையை புரிந்து கொண்ட துக்காராம் வந்து தனது வடிவில் மனைவிக்கு காட்சி தந்த அந்த பாண்டுரங்கன் தான் அப்படின்னு சொல்லிட்டு தனது கடனையும் தனக்காக அந்த பாண்டுரங்கன் வந்து அடைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு மனைவியிடம் பெரும் பணத்தையும் வேற கொடுத்திருக்கிறான்னு நினச்சிட்டு அப்படியே கண்ணீர் விட்டு அழுதாராம். அதை தொடர்ந்து பாண்டுரங்கன் மீது மேலும் அற்புதமான பாடல்களை எல்லாம் துக்காராம் பாட ஆரம்பிச்சுட்டாராம். இதுதான் வந்து விட்டலன் மீது பக்தி கொண்ட அந்த துக்காராமிற்காக அந்த விட்டலன் வந்து அவருடைய கடனை அடைத்த ஒரு வரலாறு. மீண்டும் வந்து வேறு ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.